தலைப்பு செய்திகள்.
டிட்வா புயல் அனர்த்தம், நூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் பலி, நூற்றி தொன்னூற்றி ஒரு பேர் மாயம். முதியோர் இல்லத்தில் பதினொரு பேர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்கவும். வெள்ள நிவாரணப் பணிகளுக்காக மீன்பிடி படகுகள் அனுப்பி வைப்பு, அமைச்சர் ரத்ன கமகே நடவடிக்கை. யாழில் முண்டியடித்த மக்கள், சில மணி நேரங்களில் பல ஆயிரம் சிம் விற்பனை.
இனி விரிவான செய்திகள்.
டிட்வா புயலால் நாட்டில் நிலவும் மோசமான காலநிலை காரணமாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் தற்போதைய அறிக்கையின்படி இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. இதேவேளை இரண்டு லட்சத்தி பதினேழாயிரத்து இருநூற்றி அறுபத்தி மூன்று குடும்பங்களை சேர்ந்த ஏழு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைய அறிக்கையின்படி கடுமையாக பாதிக்கப்பட்டவர் அனைவரும் சுமார் எழுநூற்றி தொன்னூற்றி எட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதுடன் நூற்றி தொன்னூற்றி ஓரு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு நிலையங்களில் தங்கியுள்ள இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி நான்கு குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி எட்டு தனிநபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் இதுவரை ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் பதுளை மாவட்டத்தில் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். தொடர்ந்து கேகாலை மாவட்டத்தில் ஒன்பது பேரும், மாத்தளை மாவட்டத்தில் பனிரெண்டு பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் ஆறு பேரும், குருநாகல் மாவட்டத்தில் ஏழு பேரும், யாழில் ஒருவரும், அனுராதபுரத்தில் ஒருவரும், அம்பாறையில் எட்டு பேரும், மொனராகலை மாவட்டத்தில் மூவரும் உயிரிழந்துள்ளனர். வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் பன்னலாவில் உள்ள ஒரு முதியோர் இல்லம் வெள்ளத்தில் மூழ்கி தொடர்பு துண்டிக்கப்பட்டதில் குறைந்தது பதினோரு முதியோர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடர்ச்சியான கடும் மழையை தொடர்ந்து அந்த முதியோர் இல்லம் விரைவாக நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் பலர் உள்ளே சிக்கி தவித்துள்ளனர். கடுமையான வானிலை சூழ்நிலையினால் மேற்கொள்ளப்பட்ட தேடல் நடவடிக்கையின் போது அவசர கால மீட்பு பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பதினான்கு பேரை மீட்டனர். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நேரத்தில் குறித்த முதியோர் இல்லத்தில் இருபத்தி ஐந்து பேர் இருந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அத்தியாவசியமற்ற மற்றும் ஆபத்தான பயணங்களை தவிர்க்குமாறு இராணுவ தளபதி லசந்த ரொட்ரிகோ பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மோசமான காலநிலை காரணமாக பல இடங்களுக்கு பயணிப்பதை தவிர்க்கவும். உங்கள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்திக் கொள்ளும் போது உங்களை காப்பாற்ற வரும் இராணுவம், கடற்படை, விமானப்படை ஆகியோரின் உயிர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கின்றீர்கள். எனவே அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்கவும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் பரவி வரும் வெள்ள அனர்த்த நிலைமையை அடுத்து பொதுமக்களை மீட்கும் நடவடிக்கைகளுக்காக மீன்பிடி படகுகளை உடனடியாக ஈடுபடுத்துமாறு கடற்தொழில், நீரியல் மற்றும் சமுத்திர வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். கடற்தொழில் துறையின் பங்களிப்பை ஒருங்கிணைக்கும் நோக்கில் பிரதி அமைச்சர் தலைமையில் நேற்று அவசர கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. இணையவழி ஊடாக நடைபெற்ற இந்த அவசர சந்திப்பில் கடற்தொழில் அமைச்சின் செயலாளர் பி கே கோலித்த கமல் ஜினதாச, கடற்தொழில் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசாந்த கஹவத்த மற்றும் இலங்கை கடற்படையின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவரும் கலந்து கொண்டனர். அவிசாவலை, சிலாபம் மற்றும் கேகாலை போன்ற வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் மீட்பு பணிகளுக்கு நிலவும் படகு பற்றாக்குறை குறித்து இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டது. எமது மக்கள் நிர்கதியாகியுள்ளனர். படகு பற்றாக்குறை ஒரு பாரிய பிரச்சனையாகும். எனவே கடற்தொழில் அமைச்சு என்ற வகையில் அந்த குறையை நிவர்த்தி செய்ய நாம் தலையிடுகின்றோம் என பிரதி அமைச்சர் ரத்ன கமகே இதன் போது தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: அனர்த்த முகாமைத்துவ நிலையத்திடமிருந்து கோரிக்கை கிடைத்தவுடன் தேவையான படகுகளை வழங்குமாறு எமது மாவட்ட கடற்தொழில் உதவி பணிப்பாளர்களுக்கு நான் பணிப்புரை விடுத்துள்ளேன். இலங்கை கடற்படையினர் அந்த படகுகளின் போக்குவரத்து மற்றும் செயற்பாடுகளை ஒருங்கிணைத்து வேகமானதும் ஒழுங்கமைக்கப்பட்டதுமான மீட்பு பணியினை உறுதி செய்வார்கள் என தெரிவித்தார். இந்த தீர்மானத்தை தொடர்ந்து தேசிய மீட்பு பணிக்கு ஆதரவளிக்கும் முகமாக கொழும்பிலிருந்து முப்பது படகுகள், நீர்கொழும்பிலிருந்து இருபது படகுகள் மற்றும் அளுத்கமவிலிருந்து இருபது படகுகளை உடனடியாக அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகளை கடற்தொழில் திணைக்களம் ஏற்கனவே மேற்கொண்டுள்ளது. மீன்பிடி படகுகள், உபகரணங்கள் மற்றும் நீர்வாழ் உயிரின வளர்ப்பு நிலையங்களுக்கு ஏற்பட்ட சேதங்கள் குறித்து உடனடியாக மதிப்பீட்டு அறிக்கையொன்றை வழங்குமாறு கடற்தொழில் திணைக்களம் மற்றும் தேசிய நீர்வாழ் உயிரின வளர்ப்பு அபிவிருத்தி அதிகார சபைக்கு பணிக்கப்பட்டுள்ளது என்றார். வழங்கப்படும் எந்த ஒரு நிவாரணம் இடைத்தரகர்களின்றி நேரடியாக பாதிக்கப்பட்ட மீனவருக்கு சென்றடைய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தொழிலுக்கு செல்ல முடியாத மீனவ குடும்பங்களுக்கு உலர் உணவு பொதிகளை வழங்குவதற்கு பிரேரணையொன்று ஜனாதிபதி செயலகத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
மீன்பிடி துறைமுகங்கள் மற்றும் இறங்கு துறைமுகங்களுக்கு செல்லும் சேதமடைந்த அணுகல் வீதிகள் குறித்து துரித கணக்கெடுப்பொன்றை மேற்கொண்டு புனரமைப்பு பணிகளை விரைவுபடுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி அமைச்சினால் வெளியிடப்பட்ட முன் எச்சரிக்கைகள் கடலில் ஏற்படவிருந்த ஒரு பெரும் அனர்த்தத்தை தடுப்பதற்கு உதவியதாக பிரதி அமைச்சர் அந்த அறிவுறுத்தல்களை பின்பற்றிய மீனவ சமூகத்திற்கு தனது நன்றிகளை தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையினால் டயலாக், ஏர்டெல் தொலைபேசி பாவனையாளர்களுக்கு நெட்வொர்க் கிடைக்காததால் மக்கள் பெரும் சிரமங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். எனினும் மொபிடெல் ஹச் சிம்களுக்கு நெட்வொர்க் கிடைத்த நிலையில் யாழில் சில மணி நேரங்களில் பல ஆயிரம் மொபிடெல் சிம் விற்பனையானதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக பெய்து வரும் அடைமழையினால் நெட்வொர்க் சரியாக கிடைக்கவில்லை. மொபிடெல் சிம்களுக்கு யாழில் நேற்றைய தினம் மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு சிம்களை வாங்கியதால் சில மணி நேரங்களில் பல ஆயிரம் சிம்கள் விற்பனையானதாக கூறப்படுகின்றது. டிட்வா புயல் குறித்து பொதுமக்களுக்கு தமிழ்நாடு மாநில பேரிடர் ஆணையம் குறுஞ்செய்தி மூலம் எச்சரிக்கை செய்தி அனுப்பியுள்ளது. அந்த குறுஞ்செய்தியில் டிட்வா புயல் காரணமாக அடைமழை பெய்யக்கூடும் என்பதால் தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லவும், பொதுமக்கள் பலவீனமான கட்டிடங்கள், மரங்களுக்கு கீழே நிற்க வேண்டாம். டிட்வா புயல் காரணமாக அடைமழை ஏற்படும் நிலையில் மாவட்ட நிர்வாகம் நிவாரண மையங்களுக்கு செல்ல அறிவுறுத்தினால் ஒத்துழைக்கவும், மின் கம்பிகள், ஈரமான மின் சாதனங்களை தொடாதீர்கள் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்திலிருந்து இலங்கை செல்லும் அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சென்னையிலிருந்து யாழ்ப்பாணம், கொழும்பு, இலங்கையிலிருந்து சென்னை வரும் விமானங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. டிட்வா புயலால் காற்றின் வேகம் அதிகரித்துள்ளதால் இலங்கை செல்லும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் காற்றின் வேகம், மழையின் தீவிரத்தை பொறுத்து உள்நாட்டு வெளிநாட்டு விமானங்கள் ரத்து செய்ய வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை அருகே ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பெண் பாதுகாப்பு படை அதிகாரி உயிரிழந்துள்ளார். மற்றொரு வீரர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த சம்பவத்தை அடுத்து அங்கீகரிக்கப்படாத குடியேற்றத்தை கட்டுப்படுத்துவது, வெளிநாட்டவர் மீதான சோதனையை தீவிரப்படுத்துவது என தனது குடியேற்ற கொள்கையை மறுசீரமைப்பதாக அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் அனைத்து புகலிட விண்ணப்பங்களையும் ட்ரம்ப் நிர்வாகம் நிறுத்தி வைத்துள்ளது. அனைத்து நாட்டினருக்கான வழங்கப்பட்ட புகலிட விண்ணப்பங்களை பரிசீலிப்பதை நிறுத்துமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடிவரவு சேவைகள் இயக்குனர் ஜோசப் எட்லோ கூறியதாவது: ஒவ்வொரு வெளிநாட்டவரும் அதிகபட்சமாக சரிபார்க்கப்பட்டு பரிசோதிக்கப்படுவதை நாங்கள் உறுதி செய்யும் வரை புகலிட கோரிக்கைகளின் இடைநிறுத்தம் அமுலில் இருக்கும் என்றார். மூன்றாம் உலக நாடுகளிலிருந்து அமெரிக்காவில் குடியேறுவோருக்கு நிரந்தரமாக தடை விதிக்க முடிவு செய்துள்ளேன் என்று ட்ரம்ப் அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பின்னர் புகலிட விண்ணப்ப நிறுத்த அறிவிப்பு வெளியாகியிருக்கின்றது.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று பனிப்போர். ஜெனீவாவில் ஐக்கிய அமெரிக்கா மற்றும் சோவியத் பிரதிநிதிகள் ஐரோப்பாவில் நிலை கொண்டுள்ள நடுத்தர அணுவாயுத ஏவுகணைகளை குறைக்க பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அமெரிக்க அரசு தலைவர் பில் கிளின்டன் வட அயர்லாந்துக்கு பயணம் மேற்கொண்டு அங்கு வட அயர்லாந்து அமைதி பேச்சுக்களுக்கு ஆதரவாக உரையாற்றி தீவிரவாதிகளை அவர் நேற்றைய மனிதர் என கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வளைகுடா போர் முடிவுக்கு வந்தது. ரெண்டாயிரம் நாசா தனது நூற்றி ஓராவது விண்ணோட்ட திட்டத்தை ஆரம்பித்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.